பாஜகவோட உறவு முறிச்சதுனால திமு திமுக அணியில் இருக்கிற மற்ற கட்சிகள் தங்கள் பக்கம் வருவாங்கன்னு எதிர்பார்த்தார், நடக்கல.
ம்.
ஏனென்றால் இவரை பார்த்த நம்பகத்தன்மையோடு இல்லை. ஆனால் ஜெயலலிதா காலத்திலேயோ எம்ஜிஆர் காலத்திலோ நிலைமை வேற. திமுக அணியில இடம்பெற்ற பல கட்சிகள் திமுக மீது அதிருப்தி ஏற்பட்ட போது அந்த கட்சிகள் அத்தனை பேருமே எம்ஜிஆர் பக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல.
ம்.
அதே மாதிரி ஜெயலலிதா பக்கம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்தது. தமாக ஜெயலலிதாவை எதிர்த்து உருவான அந்த தமாக ரெண்டாயிரத்தி ஒண்ணு மக்கள் சட்டப்பேரவை தேர்தலில் ஜெயலலிதா அண்ணா திமுகவோட உறவு கூட்டணி சேர்ந்தது, காங்கிரஸ் சேர்ந்தது, அப்புறம் பல கட்சிகள் சேர்ந்தன, கம்யூனிஸ்டுகள் சேர்ந்தார்கள், விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்தார்கள், மதிமுக சேர்ந்தது, பாமக சேர்ந்தது.
ம். ம்.
காலையில ஒரு பேசி திமுக பேசி மதியம் சேர்ந்தாங்க.
ம்.
ஸோ மாற்று கட்சிகளையே ஈர்க்கக்கூடிய வல்லமை எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்தது, எடப்பாடிக்கு இல்லை என்பதற்கு அடையாளம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ம். கன்வின்ஸ் பண்ண முடியல அவரால.
அவங்க யாருமே இல்லையே. திமுக தலைமையில் இருந்த அணிகள் கட்சிகள், திமுக அணியில் இடம்பெற்ற கட்சிகள் அவர் பக்கம் வந்து சேரலையே.
ம். ம்.
அவர்களை புரிய வச்சு இழுப்பதற்கான.
சோ இந்த நம்பிக்கையை அவரு ஏர்ன் பண்ணாத போது அப்புறம் பாஜக, ஆனா அமித்ஷா அவரை ரொம்ப நம்புற மாதிரி இருக்கே சார்.
ஆமா,
அவரை அதிமுக ஒருவேளை அந்த இருபது சதவீத வாக்குனால அவங்க அதை அவரை நம்புறாங்களோ?
நான் நினைக்கிறது வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்கும், ஒருவேளை அதாவது அதிமுக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்கும், பிற்காலத்தில் இது ஏதேனும் வகை ஏதாவது ஒரு வகையில் பயன்படக்கூடும் என்கிற எதிர்பார்ப்போடையும் தான் செஞ்சிருப்பாரே தவிர மற்றபடி எனக்கு இன்னும் கூட சந்தேகம் ஏற்படுது, பிஜேபி ஆட்சியில் பங்கு கேட்குமா கூட எனக்கு தெரியல எனக்கு தெரியல அது தெரிய கடைசி நிமிஷத்தில் ஓராண்டுக்கு இன்னும் பத்து
ஓகே, ஆட்சிக்கு எதிரான வாக்குகளா? ம். ம். அமித்ஷா ஒரு கொடி வச்சிருக்காரு, அதை அப்புறம் பாத்துக்கலாம்.
coalition government we will decide it later அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி கேட கேட்கப்பட்டது அமித்ஷாவிடம்.
ம். ம்.
We it will be decided லேட்டர்னு சொல்லியிருக்காரு.
லேட்டர். ம்.
அது ஒரு பொடி. ரெண்டாவது, இன்னொரு கட்சியினுடைய உள் விவகாரங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்றது. இது ரெண்டும் அவருடைய இந்த keep the keeping the cards close to his செஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சில விஷயங்களை அடக்கி தான் வாசிச்சிருக்காரு.
ம். ஆனா அத இபிஎஸ் உணர்ந்திருக்காரா?
எப்போ தேவைப்படுமோ அதை பயன்படும்.
இவங்க இந்த இதை நோக்கி தான் நகர்றாங்க, கூட்டணி அரசுங்கிற இடத்துக்கு தான் நகர்றாங்கிறத எடப்பாடி உணர்ந்திருக்காரா? எதா இருந்தாலும் பரவாயில்ல, கட்சியோட இருப்பை பத்தி காப்பாத்தி ஆகணும், இவங்களோட கூட்டணி சேர்ந்துக்கலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களா?
எடப்பாடி சொல்றீங்களா?
ஆ.
ஆமாம், அதுதான் அவர்கள் மீது ஒன் மெயின் என்னன்னா அண்ணாமலை நெருடலாக இருந்தது. இரண்டாவது, அவர்கள் மீது ஏதேனும் கேஸு வழக்குகள் வரக்கூடும், எதையும் செய்யக்கூடிய பிஜேபி செய்யக்கூடும், அதனால் அதில் அதனால் த பாதுகாப்பாக இருப்பதற்காக ஒன்று.
ம்.
மூன்றாவது, இன்னமும் பிஜேபி தான் மத்தியில் இன்னும் ஒரு நான்கு ஆண்டுகள் பிஜேபி தான் இருக்க போகுது. நமக்கு அவர்கள் மூலம் என்னென்ன கிடைக்குமோ, என்னென்ன பெ பெற வேணும் பெற முடியுமோ அதெல்லாம் பார்த்து கொள்ளலாம் என்ற பார்வை இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரியான காரணங்களால் ஆனால் பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்வது இப்போ தயாராக இருக்கு.
ஓகே.
இது ஒரு அநேகமாக நான்கு ஆண்டுகள் நீடித்தாலும் ஆச்சரியப்படுவது.
இல்ல.